காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தெய்வத்தின் குரல் புத்தகத்திலே இருந்து பல அருமையான மிக சுவையான நமக்கெல்லாம் தெரிந்திராத, ஏன் நாம் சற்றும் கேள்விப்பட்டிராத பல அபூர்வ தகவல்களை மகா பெரியவர் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதுல இன்றைக்கு நான் ரொம்ப முக்கியமாக முதலில் தொடங்கி சொல்ல இருப்பது கம்பர் பிரானை பற்றி. கம்பர் கம்பர் என்று சொல்லும் பொழுது நமக்கு கம்பராமாயணம் நினைவுக்கு வரும். கம்பராமாயணம் காலத்தால் அழியாத ஒரு மிகப்பெரிய காவியம். அந்த காவியத்தை இயற்றிய கம்பர் பிரான் தமிழ்நாட்டிலே சோழ நாட்டிலே வாழ்ந்து சோழன் குலோத்துங்கனால் ஆதரிக்கப்பட்டு பல மேன்மையான உயரங்களையெல்லாம் அடைந்தவர். அப்படிப்பட்ட அந்த கம்பர் பிரானுக்கும் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய காஞ்சி காமகோடி மடத்திற்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இதை வைத்துக்கொண்டு கம்பனுடைய காலத்தை கூட நாம் துல்லியமாக சொல்லிவிட முடியும். அதற்கு ஆதாரமாக ஒரு செப்பேடு, அந்த செப்பேடு இப்பொழுதும் காஞ்சி மடத்திலே இருக்கிறது என்கின்ற பல புதிய அரிய செய்திகளை எல்லாம் மகா பெரியவர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இதை எதுக்காக சொல்றார் அப்படின்னா, கம்பர்னு சொன்ன உடனே சோழ நாடு தான். காஞ்சிபுரம் வந்து தொண்டை மண்டலம், நம்முடைய தென்பகுதி, பாரத தேசத்தினுடைய தென்பகுதி நான்கு தமிழ்நாடு. இன்றைக்கு தமிழ்நாடு என்று ஒரு வார்த்தையில சொல்லுகிறோம், ஆனால் அது நான்கு பாகங்களாக அந்த நாளிலே பிரிந்திருந்தது. சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. இதுல சோழ நாடு என்றால் சோறுடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, மலை சார்ந்த பகுதி. பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு கோவில் உடைத்து, அதாவது இந்த நாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா தொண்டை மண்டலம் கோவில்களுக்கு பேர் போனது. சோழ மண்டலம் பயிர்கள் விளைந்து சோறுடைத்து பஞ்சமே இல்லாத தானியங்களை கொண்டிருந்தது. பாண்டிய நாடு செல்வத்திலே மிகுந்து இறக்குமதி ஏற்றுமதி இவைகளை எல்லாம் செய்து கப்பல் வாணிபம் செய்து முத்துக்களை கொண்டிருந்தது. முத்து வியாபாரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய வர்த்தகம். சேரநாடு மலை சார்ந்த பரப்பு, யானைகள் நிறைய இருக்கும், வேழமுடைத்து. இப்படி அந்த நாட்டினுடைய பெயரை சொன்ன மாத்திரத்தில் அதனுடைய தனிச்சிறப்பையும் ஒரு வார்த்தையில சொல்லிடுறதுங்கிறது நம் முன்னோர்களுடைய வழக்கம். அந்த வகையில் கம்பர் அவர்கள் சோறுடைத்த சோழ நாட்டைச் சேர்ந்தவர் என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இல்லை, அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் தொண்டை மண்டலமான காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பிகாபுரம் தான். இதை கண்டறிந்து இந்த உலகத்திற்கு சொன்னவர் வசிஷ்ட பாரதி அப்படிங்கிற ஒரு புலவர். மேற்கொண்டு பெரியவர் அதை பார்த்துட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, கம்பரை நம்ம வெறும் கம்பர்னு மட்டும் சொல்றது இல்லை, கம்பநாடார், கம்பநாட்டாழ்வார் அப்படின்லாம் நாம சொல்றோம். பொதுவாக ஆழ்வார்கள் என்கின்ற பதத்தை வைஷ்ணவர்கள் தான் பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் ஆழ்வார்ங்கிற பேர் வந்துட்டாலே அவர் வைஷ்ணவ சார்புடையவர். அந்த வகையில் கம்பரும் வைஷ்ணவ சார்புடையவர் அப்படின்ற ஒரு கருத்தையும் இந்த இடத்துல பெரியவர் வந்து முன்வைக்கிறார். அதனால கூட அவர் வந்து ராமாயணத்தை தன்னுடைய ஆதர்சமாக கருதி எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு கருத்து. ஆனால் இந்த கருத்தை சொல்லும் பொழுது அவர் இன்னொன்றையும் அவர் சொல்றார். அவர் சோழ நாட்டில் உள்ள தேரெழுந்தூரில் வந்து தங்கியவர் ஆவார். அவருடைய சொந்த சீமை சோழ நாடாக இல்லாத கம்பநாடு என்றாகிறது. முன்னூல்களை பார்த்தால் கம்பநாடன் என்பது காஞ்சிபுரத்தில் கோவில் கொண்டிருக்கும் ஏகம்பநாதனின் பெயராகவே தெரிகிறது. ஏகம்பன் அப்படிங்கிறது தான் கம்பன் என்று ஆகலாம், அல்லது கம்பா நதி பாய்வதால் காஞ்சி மண்டலத்திற்கு கம்பநாடு என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கொள்ளலாம். இப்படி இன்னொரு சீமையிலிருந்து இவர் சோழ நாட்டுக்கு போய் வாசம் செய்ய ஆரம்பித்திருந்ததால் தான் இவர் புதிதாக போன சீமைக்காரர்கள் இவரை இன்ன நாட்டுக்காரர் என்று சொல்லி, இப்ப அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார் நம்ம ஊருக்குன்னு சொல்லும்போது அந்த அமெரிக்காக்காரர் அப்படின்னு நாம சொல்லுவோம். சென்னையிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னா அந்த சென்னைக்காரர் அப்படின்னு நாம சொல்லுவோம். இது ரொம்ப சுலபமா நம்ம எப்பொழுதுமே நம்ம வசதிக்கு பயன்படுத்தி கொள்வது. அதுபோல கம்பநாட்டாழ்வார் அவரை சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள் எப்படி குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், அவரை ஏன் கம்பநாட்டார் அப்படின்னு சொன்னார்னா, அவர் காஞ்சிபுரம் ஏகம்பனாகிய கம்பநதி பாய்கின்ற காஞ்சியிலிருந்து வந்தவர், அதனால அந்த பொருளில் அவரை கம்பநாட்டார் அப்படின்னு சொல்லி சோழர்கள் அழைத்தார்கள், அழைத்திருக்க வேண்டும், அதுவே காலத்தாலே தங்கிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். அந்த கருத்தில் மேலும் தாளித்து கொள்ள என்னிடம் கொஞ்சம் சரக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் இந்த இடத்துல தன் கருத்தை சேர்க்க பார்க்கிறார். என்ன தெரியுமா? காஞ்சி மண்டல சம்பந்தமே கம்பரை நம் மடத்தோடு உறவுபடுத்தும் போதும், உறவுபடுத்துவதற்கு போதும். ஏன்னா நம்ம மடம் காஞ்சிபுரத்துல தான் இருக்கு, அவரும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது நம்ம மடத்தோடு எப்படி தொடர்பு இல்லாமல் போக முடியும்? நம் மடம் புலவர்களை, வேத வித்தகர்களை, நல்ல ஆன்மீகவாதிகளை எல்லாம் பெரிதாக ஆதரித்த மடம். நல்ல சான்றோர் பெருமக்களை நம் மடம் கூப்பிட்டு ஆதரித்து பொன்னாடை போர்த்தி சதஸ் நடத்தி அதில் அவர்களுக்கு கௌரவங்களை எல்லாம் தந்திருக்கிறது. ஆகையினால அவரும் கௌரவிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தம் நம்ம மடத்தோட கம்பரை அப்படி சம்பந்தப்படுத்துறார். சம்பந்தப்படுத்திட்டு அவர் இன்னொன்னு சொல்றார், நான் இன்னொரு ஆதாரமான பூர்வமான ஒரு தகவலையும் சொல்ல போறேன். கம்பர் வந்து சோழ நாட்டுக்காரர் இல்லை, காஞ்சிபுரத்துக்காரர் தான். அவர் வைணவராக இருந்தாலும் இவர் காலத்துல ஒரு பெரிய நல்ல விஷயம் ஒன்று இருந்தது, அது என்னங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, காஞ்சிபுரத்துக்கு மூன்று மைலில் அம்பி என்று ஒரு கிராமம் இருக்கிறது. எப்படி புலவச்சேரி மாதிரி இதுவும் நம்முடைய சந்திரமௌலீஸ்வரருக்கு சொந்தமான கிராமம். கிபி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னில் விஜயகண்ட கோபாலன் என்ற தெலுங்கு சோழராஜா இந்த கிராமத்தை மடத்துக்கு காணிக்கையாக அர்ப்பணம் செய்திருக்கிறான். அந்த தான சாசன ஸ்தாமிர பட்டயம் செப்பேடு மடத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. அதிலே அம்பியின் முழு பெயர், அம்பி என்கிற அந்த கிராமத்தினுடைய முழு பெயர் அம்பிகாபுரம் என்று கண்டிருக்கிறது. அங்கே ஆலயத்தில் உள்ள சிவபெருமானுக்கு அம்பிகாபதீஸ்வரர் அப்படிங்கிற பெயர். கம்பருடைய பிள்ளையின் பெயரும் அம்பிகாபதிதான். கம்பர் நம்மாழ்வாரை பற்றி சடகோபர் அந்தாதி பாடிய வைஷ்ணவராக இருந்த போதிலும் சைவ வைஷ்ணவ சமரச மனோபாவம் உள்ளவராக இருந்திருந்தால்தான் அவர் தன் பிள்ளைக்கு அம்பிகாபதீஸ்வரருடைய பெயரான அம்பிகாபதியை வைத்திருக்க வேண்டும். இதிலிருந்து அவர் சமரச மனோபாவம் உள்ளவர் அல்லது அவருடைய காலத்தில் இந்த வைணவம் சைவம் என்கின்ற பேத பிரிவுகள் அவர்களுக்குள் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதும் தெரிகிறது அல்லவா என்று கம்பர், கம்பருடைய பிள்ளையான அம்பிகாபதி, கம்பருக்கும் காஞ்சிக்குமான தொடர்பு, அம்பிகாபதிக்கும் அம்பிகாபுரத்துக்குமான தொடர்பு, இவைகளை வைத்து கொண்டு சொல்லுவதோடு மட்டுமல்ல, கிபி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு அந்த காலகட்டத்தில் ஒரு தெலுங்கு ராஜா அந்த கிராமத்தை நம்ம காஞ்சி மடத்துக்கு சாசனம் செய்து கொடுத்திருக்கிறார். அப்போ கம்பருடைய காலம் பதினோராம் நூற்றாண்டுக்கும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப உறுதியாக நமக்கு தெளிவாகி விடுகிறது அல்லவா? பெரியவர் வேத கருத்துக்கள், இதிகாச கருத்துக்கள், புராண கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள், ஞான கருத்துக்கள் இவைகளை மட்டும் தன்னுடைய வாழ்நாளில் சொன்னவர் அல்ல. அவர் சரித்திரம் சார்ந்த சிந்தனைகள், பூகோளம் சார்ந்த சிந்தனைகள், ஜோதிடம் சார்ந்த சிந்தனைகள், ஏன் விஞ்ஞானம் சார்ந்த சிந்தனைகள், அடுத்து சமூகம் சார்ந்த சிந்தனைகள், இவைகளை எல்லாமும் மேற்கொண்டு இவைகளின் பாலும் நின்று அவர் நிறைய உரைகள் நிகழ்த்தி இருக்கிறார், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அவைகளெல்லாம் ஏதோ போகிற போக்கில் பேசுகிற பேச்சில் பேசியவை அல்ல, அவைகள் அவ்வளவும் ஆவணங்கள். அப்படி ஒரு ஆவணம்தான் இன்றைக்கு நான் கம்பரை பற்றியும், அவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் என்பதோடு அவருடைய காலம், அவர் வைணவராக இருந்தபோதும் சைவ வைஷ்ணவ பேதங்களை கடந்து அவர் இருந்திருந்தார் அப்படிங்கிறதும் நமக்கு இதிலிருந்து தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.